உங்களே சேட்டை ரொம்ப ஆயிப்பிச்சு அந்த வச்ச அதை சேமிட்டு வரேன் ம் கம்மனாக இருக்க மாட்டீங்க யோயோ இந்தயா எதுக்கு என் பிள்ளை அடிச்சா ஆஹா மம்மி கேட்டு கொடுங்க மம்மி அந்த ஆளு என்ன அடிச்சு மம்மி அவ்வளோதான் ரெண்டு போடும் ஏய் ஏய் வேணாண்டி நான் புருஷண்டி புருஷன் தான் பொத்துக்கிட்டு இருக்கணும் என்ன பிள்ளை அடிக்கிற பழக்கம் பொலந்துரும் பொத்துக்க ஆஹா வந்துருச்சு குருவி இன்னைக்கு ஒரு

వంటనే తింటా ది ఆ వైతలా పోవొ ఎన కొంచెం కొడియా చే చాపుడు ముందు మూడు బాతు కొ టేస్ట్ ఎప్డే ఇర్కన ఆ నల్ల తారుం భరగే యో నీయా తరియా ఇలా నాను alliవ ఏ ఇర్రా రా నాని ద్రం ఇదా ఇదా చాపుడు పార్ పిచకారాపాయ దం దూగున తరా చే చే 20 కోడి చెప్పొడా కుబరాకే చోరు నా సట్టి దింబం

என்ன முதல்ல ஏதோ வெயிட்டா இருக்கு அய்யோ டேய் யாரோமா ஏய் எங்கடா செல்ல ஆஹா முடியாது நான் அங்க தான் படுப்பேன் பாஜி என்ன பாஜி டே படுத்துட்டு போடு ஓடா நீ ஒரு லூசு பையா அடுத்த பண்ண போகத்துக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க அப்படியே பக்கத்துல கரெக்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதுல ஆல் பட்டனை அமைக்கி வச்சிங்க அப்பதான் நம்ம போற அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிறோம் மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுறங்க பா வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஆஹா பால்கோவா கோவா அச்சுச்சோ கையை பிடிச்சிக்கிறேன் அடியே கையை ஊறி சாப்பிடுக்குறேன் ஏ அச்சுச்சோ ஓடிச்சேன் எங்க இந்த வாயில வச்சுறா லப்புறம் காணும் அடைச்சா இந்த நாய் வச்சிருக்குதா இவன் எப்படி ஆட்டையா போடுறது போடும் எப்படியாவது பிளான் பண்ணி போடும் மாப்ள உன் கார்ல ஏதா அறிக்கிதுன்னு நினைக்கிறான் பாரு மாப்பிளாங்க திரும்பிட்டான் ஆட்டையா போட்ட மட்டும்தான் வா வா வாங்க வந்துடுச்சு கடிச்சிருச்சு மாப்பிளா என்னமா அறிக்கிது வரட்டுமா சரி மாப்பிளா அடி தங்க பிசுப்போம் நீ தேடிட்டு இருந்த லாலி போக்கு இந்த ஐயோ திருட வந்தாடு இப்படி மாட்டிக்கிட்டேனே முட்டு இந்த போ டேய் அவன் எனக்கு தண்டா தருவான் எனக்கு தாடா தருவான் எனக்கு தாண்டா தருவான் எனக்கு தாடா தருவான் எனக்கு தண்டா தருவான் பாப்பம்டா ரெண்டு கிடையாது இந்த வரையிரு ஐயோ நான் என்ன ஆள சொல்றேன் நீ அம்மா

டேய் நான் சிக்கன் தான் ஆர்டர் பண்ணுவேன் ஏய் மட்டன் தான் ஆர்டர் பண்ணனும் டேய் மட்டன் எல்லாம் ஆர்டர் பண்ண முடியாதுடா டேய் சிக்கன் எல்லாம் ஆர்டர் பண்ண கூடாதுடா நான் அத தான் பண்ணுவேன் டேய் அத ஆர்டர் பண்ண அருள் எடுத்து வாயில விட்டு வெட்டுவியா வெட்டுடா வெட்டிரவே வெட்டுடா அட யாரடா குருகு கூட தட்ட விட்டுட்ட சரி நான் கிளம்பறடா ஏய் ஆர்டர் பண்ண நான் போயிரவே போனா நடா பண்ணு அட இவர எங்க போனா தட்ட தட்டி வந்துறோம் போனினா ஊடு தேடி வந்து வெட்டுடா ஏண்டா மட்டன் காக்கலமா மர்டர் பண்ணுவ கண்டிப்பா பண்ணுடா அட இவன் வேற டேய் டேபிள் ஆட்டாதடா ஊயிரடா சார் வணக்கம் சார் இந்தாங்க சார் என்ன தேதி ஏதாவது உங்களால் முடிஞ்சது பார்த்து பண்ணுங்க சார் ஓ நீங்களா அம்மா இந்த மாரி எத்தனை பேர் கிளம்புறிருக்கீங்க இப்போதைக்கு நான் ஒரு ஆள் தான் சார் ஏமா கை கல்லாம் நல்லா தானே இருக்குதே ஒயிட் சாப்பிடலாம்ல சாரி சார் எனக்கு வேர் ஒத்துக்காது மாப்பிள கதவை திறந்தது மொதலா போயிட்டு கிட்ட வைங்கிற இல்லைன்னா படம் போட்டுருவான் ஓகே மாப்பிள கிளந்துட்டாரு எனக்கு தடையாமையே திங்குறேன் இப்போ என்ன பண்ற மாதிரியா காசா என்னடா சொல்ற ஆமா மச்சான் உண்மைடா வாங்க வாங்க காட்றேன் அப்படியே ஏன் செலவுட்டி வாடா வாடா எங்கடா இருக்கு இந்த இந்த மூட்டை கடையில இருக்கு எது இந்த மூட்டை கடையில ஆமாமா சீக்கிரம் போய் எடுங்க ஐயா ஏமாத்துடா போய் சாப்பிடுடா அம் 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 டட பாவி சோத்த தேடி திண்டடா ஆஹா ஏ மாமா அம்மா எப்படி இருக்க நல்லா இருக்கியா நான் நல்லா இருக்கறதெல்லாம் இருக்கட்டேன்டி என்ன இன்னைக்கு கேட்ல நிக்க வச்சு பேசிட்டு இருக்க அச்சோ ஆமாடா ஐயோ சாப்பிட்டுருக்கனே நீ என்ன நேரமா தின்னுட்டு தான் இருக்க ஏங்க வச்சுக்கறா சபா இவள்ட்ட முடியல இந்த வரையற ஆஹா ஐயோ ஆஹா ஏ மாமா உள்ள வர போறா ஜாலி உள்ளட போறோ ஜூ போலி வச்சி இருக்கா வச்சி இருக்கா தோர்மியா போ போ வா வா மாமா வா சீக்கிரம் வா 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 மாமா போய் ரூம்ல போய் ஜாலி விளையாட வா ஐயோ ஆனந்தமே டேய் தம்பி அந்த கட்டிங் விளையாடறா இந்த எடுக்கறனே இந்தங்கனே அண்ணே இந்தாங்க அட இறற வரடா ஏண்டா இதான் உங்க ஊர்ல கட்டிங் பண்ணாடா உம் நீ தேரமாட்டா சத்தியமா தேரமாட்ட